கடகம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அன்று பெயர்ச்சியாவதன் காரணமாக உங்களுக்கு பணம் மலை போல் குவியப் போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக ஆராய்ந்து பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் தொழில் உத்தியோகம் வியாபாரம் ரீதியாக அதீதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரனும் சுக்கிரனும் சேர்க்கை பெறும் காலகட்டம் என்பது பணம் மலை போல் குவியப்போவது நிச்சயம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில் பணவரவுகளுக்கான வருமான உயர்வுகளுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் எந்தவிதமான சிக்கல்களும் சங்கடங்களும் கஷ்டநஷ்டங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு அதிக அளவிலான கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தாமதங்கள் தடைகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பணிகளிலும் பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் என்பது கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணம் மலை போல் குவியப்போவது நிச்சயம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார் சுக்கிரன். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்பட்ட பொருள்களை வாங்கி சந்தோஷப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சௌகரியமும் ஆடம்பரமும் சொகுசான வாழ்க்கை நிலையும் உயரக்கூடிய விதத்தில் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷங்களை அளிக்கக்கூடிய பொருள்களை நீங்கள் ஆசைப்பட்டபடியே ஆசைப்பட்ட அடுத்த கணமே சிறப்பு வாய்ந்த முறையில் எளிதாக அவற்றை வாங்கி மகிழ முடியும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான அடிப்படையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி பயன்படுத்தி மகிழ்ச்சியடைய முடியும். இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான சொகுசான வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் என எல்லாமே இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷத்தை இனிமையை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள் தெளிவு இல்லாத நிலை பதட்டம் படபடப்பு உங்களை விட்டு விலகும். பல்வேறு விதங்களான எண்ணங்களை மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றங்களை அபரிவிதமாக சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தடுமாற்றங்களும் மனக்குழப்பங்களும் முழுவதுமாக நீங்கி நல்ல தெளிவு பிறக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது.
இந்த தருணங்களில் புதிய திட்டங்களோடு புதிய யூகங்களோடு புதிய கண்ணோட்டங்களோடு எல்லாவிதமான விஷயங்களையும் நீங்கள் கையாளுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாவதற்கான அபரிவிதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் கடந்த காலங்களில் பல்வேறு விதங்களான விஷயங்களில் பழமையான கண்ணோட்டத்தோடு இது இப்படித்தான் இருக்குமென்று நினைத்து கொண்டு உங்களுடைய முயற்சிகளில் தோல்வியடையக்கூடிய விதத்தில் எண்ணிக்கொண்டிருந்த நிலை மாறி அவ்வாறான எல்லாவிதமான பணிகளையும் புதிய கண்ணோட்டத்தோடு கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து பெற முடியும். எனவே நிச்சயமாகவே அதிக அளவிலான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் உருவாக்க முடியும். நூற்று எண்பது மாதங்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் பணம் மலை போல் குவியப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. கடகம் ராசிகாரர்களான நீங்கள் ரகசியமாக கையாளக்கூடிய காரியங்களில் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான லாபங்களை நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான ரகசியமான செயல்பாடுகளை கையாளக்கூடிய உங்களுக்கு அதீதமான மாறுதல்கள் முன்னேற்ற யோகங்கள் வளர்ச்சி வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உண்டு. இந்த நேரங்களில் சுகாதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்துவதால் இதுவரையில் உங்களுக்கு முடிக்க முடியாமல் சங்கிலி தொடர் போல் நீண்டு கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த நிகழ்வுகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உண்டு. பல பணிகளை செய்து முடிக்க முடியாமல் பாதியிலேயே நின்று இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. பாதியில் நின்று போன பணிகள் அதாவது தொழில் ரீதியான முயற்சிகள் வீடு கட்டுதல் போன்ற பல்வேறு விதங்களான பணிகளை இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் அற்புதமாக அருமையாக கனக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். ஆடை ஆபரணச் சேர்க்கைகள் நீங்கள் ஆசைப்பட்டபடி இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய அகத்தோற்றம் சிறப்பாக பொலிவு பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய புறத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய அழகை உயர்த்திக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய அருமையாக கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். சுய தைரியம் துணிச்சல் என்று சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவில் உயரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் ரீதியான பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக சாதகமாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அற்புதமான அருமையான சந்தர்ப்பமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது.
தடைகளை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரிய பேச்சுவார்த்தைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கைகூடி வருவதற்கான யோகங்களும் சுக்கிரனால் நிறைந்து கிடைக்கிறது. மத்திய மாநில அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் இந்த தருணத்தில் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அபரிவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்தது என்றிருந்த பல்வேறு விதங்களான பணிகளிலும் நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே நிறைய கிடைக்கும். நீங்கள் புதிதாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சலுகைகள் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணம் மலை போல் குவியக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு என்பது உறுதி என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருந்து கொண்டிருப்பவர் சுக்கிரன். சுக்கிரன் தன்னுடைய பார்வையில் சந்திரனை சமகிரகமாக பார்க்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள்ளிருந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் போன்றவற்றை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே உங்களுடைய வேலை மற்றும் தொழில் ஸ்தானத்தை அபரிவிதமாக பலப்படுத்தக்கூடிய சுக்கிரன் இந்த நேரத்தில் முக்குட்டு கிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் சூரியன் புதன் போன்ற கிரகங்களில் சுக்கிரன் தற்போது மற்ற கிரகங்களின் சேர்க்கை இல்லாமல் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சந்திரன் ஒருவரோடு மட்டும்தான் சுமார் இரண்டரை நாட்கள் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நூற்று எண்பது மாதங்களுக்கு பிறகு உங்களுக்கு பணம் மலை போல் குவியப் போவது நிச்சயம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களை கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து தொழில் ஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றி அமைப்பதால் நிச்சயமாகவே வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக அதிக அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் கண்டிப்பாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பிரம்மாண்டமான மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பார். சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெறும்போது நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருவாய், நிரந்தரமான பணவரவு, வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறும்போது குருசுக்கிரயோகத்தை உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதிரியான குருசுக்கிரயோகத்தால் பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் பல்வேறு விதங்களான கிரகங்களோடு சேர்க்கை பெறும்போது மாறுபட்ட சிறப்பு வாய்ந்த நல்லபல பலன்களை வாரி வழங்குவார்.
சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சுக்கிரன் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுப்பார். சுக்கிரனின் அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றபோது எப்பேற்பட்ட கடினமான சிரமமான சிக்கல்களான பிரச்சனைகள் நிறைந்ததான விஷயங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக கையாளுவது மட்டுமில்லாமல் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். சுபகிரகமான தனக்காரரான குரு உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுப்பார். என்றாலும் அவர் சுமார் ஒரு வருட காலங்களில் உங்களுக்கு நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய குருவைப் போன்ற மற்றொரு கிரகம் சுக்கிரன். ஆனால் இந்த சுக்கிரன் குரு ஒரு வருடத்தில் செய்ய வேண்டியதை சுமார் இருபத்தி ஐந்து முப்பது நாட்களிலேயே உங்களுக்கு பணவரவுகளை மலை போல் குவிப்பார் என்பதுதான் சிறப்பு. எனவே சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒன்றாக உங்களுக்கு கருதப்படுகிறது. சுக்கிரன் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சுபபலன்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வலிமை வாய்ந்த கிரகமாக திகழக்கூடியவர். நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடியவரும் சுக்கிரன்தான். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக அதிவிரைவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முதல் தர கிரகமென்றால் அது சுக்கிரன்தான். உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்தான் சுக்கிரன். நவகிரகங்களிலேயே உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாறுதல்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரே கிரகமென்றால் அது சுக்கிரன்தான். நவக்கிரகங்களில் இயற்கையிலே சுபகிரகமாக திகழக்கூடியவரும் சுக்கிரன்தான். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பயணிப்பது என்பது சற்று சாதகமில்லாத அமைப்பாக அமையும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிக அளவிலான யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் பெறக்கூடிய விதத்தில் மாற்றிக்கொள்ள வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுக்கு தடைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகும்.